அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nivi Tailor. இந்த aari class வீடியோவில் நம்ம ஸ்டோன் செயினை எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சில்க் த்ரெட்டை not போட்டுக்கலாம். அப்படி நாட் போட்டாச்சு. இப்போ நான் கீழேருந்து இந்த நூலை எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நூலை எடுத்துக்கலாம். ஸோ எடுத்தாச்சு. ஸோ இப்போ இந்த இதை வச்சு இந்த நம்ம ஸ்டோன் செயினை வந்து இப்போது இதில் வச்சு தைக்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு எந்த சைஸ் ஸ்டோன் செயின் வேணுமோ அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒன்றோட ஒன்று இப்படி ஜாயிண்ட் ஆகிருக்கும். இப்படி லைட்டாக ட்விஸ்ட் பண்ணோன்னா இப்படி கட் ஆயிரும். ஸோ எந்த சைஸ் வேணுமோ அது வரைக்கும் நம்ம அளவு பார்த்து எடுத்துகிட்டு ப்ளவுஸ்லலாம் நெக்கில் எவ்வளோ வேணுமோ அளவு எடுத்துகிட்டு மிச்சத்தை இப்படி லைட்டாக ட்விஸ்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி கட் ஆயிரும். இப்போ வந்து நம்ம ஸ்டோன் செயினை ரெண்டு விதமாக வந்து நம்ம பண்ணலாம். ஒன்று வந்து நீங்கள் கம்மு போட்டு க்ளூ போட்டு ஒட்டிட்டு அது லைட்டாக காஞ்சக்கப்புறம் தைக்கலாம், இல்லை அப்படியே கூட விட்டுறலாம். ஆனால் வந்து நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை எடுத்துகிட்டு வராது. அதனால் எப்போவுமே வந்து நம்ம ஸ்டோன் செயினை தைச்சிடணும். கம் போட்டுட்டும் தைக்கலாம், இல்லை வெறும் தைக்க மட்டும் செய்யலாம். கம் போட்டு தைக்கையில் இந்த மாதிரி ஆடாது, ஃபிக்ஸாகவே நிற்கும். அதனால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் நிறைய நீங்கள் கம்மு போட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளால் ஊசியை வச்சு குத்தி எடுக்கையில் கை ரொம்ப வலிக்கும், ரொம்ப திக்காயிடும் கிளாத்து. அதனால மோஸ்ட்லி லைட்டாக கம் போட்டு அது நிற்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தைக்க ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக கம் போடாமல் இந்த மாதிரி தைக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கீழேருந்து நான் நூல் எடுத்துட்டேன்ல, இந்த நூலை ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு பேக் not போட்டுடலாம். இப்படி பின்னாடி வச்சுட்டு லைட்டாக இப்படி குத்தி நூல் எடுத்துடுறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற ஸ்டோனை விட்டுட்டு அதுக்கு அடுத்த ஸ்டோன் கிட்ட வர மாதிரி இப்படி நடுவில் நூலை விட்டுறணும். விட்டுட்டு இந்த இடத்துல இப்படி நான் குத்திக்கிறேன். குத்திட்டு உள்ளேருந்து நூல் எடுக்கணும். ஸோ இப்போ இப்படி எடுத்தாச்சு, இப்படி இருக்குது. ஸோ இப்போ வந்து இதை நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சைடு இருக்கிறத இதுக்கு கீழே இருக்கிற ஸ்டோன் வரைக்கும் ஒரு சின்ன செயின் ஸ்டிச் போட்டுட்டு நூல் எடுத்துட்டு திருப்பி ஆப்போசிட் சைடில் அதே மாதிரி பண்ணணும். இப்போ கீழே இந்த பக்கம் போட்டுட்டு நூலை இந்த சைடு கொண்டு வரணும்.
இதை வந்து நம்ம இந்த பக்கமும் இந்த பக்கமும் பா ஷேப்பில் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ அப்போ வந்து நமக்கு கரெக்டாக அது நின்றுக்கும். இதை வந்து இந்த மாதிரி ஜரி த்ரெட்லேயும் போடலாம். இல்லை நார்மலாக நமக்கு இந்த கோல்டன் கலர் தெரிய வேணாம், வெறும் ஸ்டோன் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நார்மலாக எப்பயும் யூஸ் பண்ணுவோம்ல நரம்பு, அந்த பீடெல்லாம் லோட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற நரம்பு யூஸ் பண்ணி நீங்கள் தச்சுக்கலாம். இல்லைனா நார்மலாக தைக்கிற நூலும் யூஸ் பண்ணிக்கலாம், லைட் கலராக தெரியாத மாதிரி. இப்போது ஸ்டிச் பண்ணியாச்சு. இதிலே வந்து இன்னொரு மெத்தடும் இருக்குது இதை நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே ஒரு ஸ்டிச் போட்டுட்டு இங்கே ஸ்டிச் போட்டுட்டு இந்த நூலை அப்படியே இந்த சைடு இழுக்கணும். இது ஒன்றும் இல்லை, நம்ம பட்டன் ஹோல் ஸ்டிச் போட்டிருப்போம்ல ஏற்கனவே, அதே மாதிரி தான். இங்கே பின் பண்ணிவிட்டு இந்த சைடு குத்திட்டு இந்த சைடு குத்தி உள்ளே இருந்து நம்ம நூலை எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த சைடு இப்படி லைட்டாக இப்படி இழுத்தோன்னா இப்போது நிறைய தெரியாது நமக்கு. இந்த பக்கம் சுத்தமாக நமக்கு வந்து இந்த த்ரெட்டே தெரியாது, ஒரு சைடு தான் தெரியும். ஸோ இந்த சைடு நம்ம ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருப்போம். அப்போ இந்த சைடு எனக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணிடலாம். இது வந்து எதுவும் இல்லை, நம்ம ஆல்ரெடி பட்டன் ஹோல் ஸ்டிச்சுன்னு ஒன்று போட்டிருப்போம். ஸோ அதே இதுதான், அது சின்ன சின்னதாக இங்கே ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கிறோம், அவ்வளோதான். ஸோ பட்டன் ஹோல் போடுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. பின் பண்ணிவிட்டு இந்த பக்கம் நூலை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு இழு இழுத்துடணும். திருப்பி அடுத்ததுக்கு வந்து பின் பண்ணிவிட்டு த்ரெட்டை உள்ளே விட்டுட்டு இப்படி இழுத்துடணும். ஸோ இப்போ நம்ம இவ்வளோ தூரம் தச்சாச்சு. இந்த இடத்துல வந்து நான் நாட் போட போகிறேன். உள்ளேருந்து இன்னொரு லூப் எடுத்துட்டு இந்த செகண்ட் லூப்புக்குள்ளே நீடில் விட்டுட்டு இந்த ஃபஸ்ட் லூப்பை பிடிச்சிட்டு செகண்ட் லூப்பை இப்படி இழுத்தோன்னா நாட் விழுந்துடும். ஸோ இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்குல்ல, இது உள்ளே போகிறதுக்காக நம்ம கீழேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நூல் விட்டுட்டு பிடிச்சிட்டு திருப்பி அதே மாதிரி ஒரு லூப் எடுத்துட்டு இப்படி பிடிச்சி கீழே இழுத்தோன்னா அது உள்ளே போயிடும். ஸோ இப்போ நீட்டாகிடுச்சு. இப்போ இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நான் தச்சு முடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணணும். உங்களுக்கு ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த தச்சு முடிச்சதுக்கப்புறம் எப்படி கட் பண்ணலான்னா அதே மாதிரி இப்படி லைட்டாக ஒரு முறுக்கு முறுக்கலாம். இதை பிடிச்சிட்டு லைட்டாக இப்படி முறுக்குனிங்கன்னா வந்துடும்.
ஸோ இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போது நம்ம வந்து இந்த மாதிரி கட்டர் வச்சும் கட் பண்ணிக்கலாம், இல்லை லைட்டாக அப்படி முறுக்கணுன்னா அது வந்துடும். ஆனால் நம்ம தச்சக்கப்புறம் பக்கத்தில் முறுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால கட்டர் வச்சு கொஞ்சம் கட் பண்ணணும். ஆனால் கிளாத்தை நீங்கள் துணியை கட் பண்ணிடாமல் பார்த்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் பெட்டர் என்னென்னா முன்னாடியே கரெக்டான அளவு எடுத்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஸ்டோன் செயினில் வந்து இப்படி நம்ம ஜரி த்ரெட்டு இல்லைன்னா அந்த நரம்பு வச்சு நம்ம இப்படி தச்சுக்கலாம். இதில் நான் 2 டைப் சொல்லியிருக்கேன். ஒன்று இந்த பா ஷேப்பில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் தைச்சிட்டு வந்தோம். இன்னொன்று நம்ம பட்டன் ஹோல் பண்ணுற மாதிரி ஒரு சைடு மட்டும் செயின் ஸ்டிச் போட்டு அப்படி இழுத்து இழுத்து இப்படி கொண்டு வந்திருக்கோம். இதான் அந்த பட்டன் ஹோல். இதில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒரு செயின் ஸ்டிச் போட்டு இந்த சைடு அந்த நூலை கொண்டு வந்துட்டு ஒரு இழு இழுத்தோன்னா, நாட் எதுவுமே போடாமல் இழுத்தோன்னா இந்த மாதிரி அது வந்துடும். அதே மாதிரி செயின் ஸ்டிச் போட்டு நம்ம இங்கே இந்த சைடு ஒரு செயின் போட்டு அந்த நூலை இந்த பக்கம் இழுக்கணும். அப்படியே செயின் போட்டு போட்டு இழுத்தோன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சை தான் நம்ம குட்டி குட்டியாக போட்டு இந்த ஸ்டோன் செயின்க்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு மட்டும் ஸ்டிச் போட்டிருக்கோம். இந்த சைடு நூலை செயின் போட்டு போட்டு இழுத்தனால இந்த சைடு நமக்கு எந்த த்ரெட்டும் இந்த இடத்துல தெரியாது. இது வந்து பா போட்டது எப்படி தெரியும்னா ஒரு இது விட்டு ஒரு இது ஆல்டர்னேட்டிவாக தெரியும். ஆனால் நம்ம வந்து இந்த ஸ்டோன் செயின் எப்படி மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம்னா இந்த சைடும் ஏதாவது ஒர்க் பண்ணியிருப்போம். ஒன்று இந்த சுகர் பீட்ஸு இல்லை ஏதாவது ஹாஃப் பீட் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்போம். இந்த சைடும் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த சைடில் எது இருந்தாலும் அது வெளியே தெரியாது. அப்படி ஒரு வேளை நீங்கள் ஸ்டோன் செயின் மட்டும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக நரம்பு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஜரி த்ரெட்டு கோல்டன் கலர் எதுவுமே தெரியாது. ஸோ இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி aari class video பார்க்குறதுக்கு Nivi Tailor சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.